சரி, இன்றைக்கு லோத்துவின் நாட்களிலே அந்த சோதோம் கொமோரா என்று சொல்லப்பட்ட அந்த பட்டணங்களை மட்டும்தான் அழித்தாரா, இல்ல அதோடு கூட சேர்த்து வேறு எதையாகிலும் அழித்தாரா என்பதை குறித்து ஒரு ஆதாரத்தோடு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீங்க இந்த ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்துல 2வது வசனமும் 8வது வசனமும் நீங்க எடுத்து வாசித்து பார்ப்பீர்களானால் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது உங்களுக்கு நன்றாய் தெரியும். நீங்க வீட்டுல இருக்கும்போது வாசித்து பாருங்க. 8வது வசனம் நான் வாசிக்கிறேன். சோதோமின் ராஜாவும் கொமோராவின் ராஜாவும் அத்மாவின் ராஜாவும் செபோயிமின் ராஜாவும் சோவார் என்னும் பேலாவின் ராஜாவும் சித்தீம் பள்ளத்தாக்கில் யுத்தம் பண்ணும்படி போனார்கள் என்பதை குறித்து தான் நம்ம இதுல பார்க்கிறோம். தொடர்ந்து நீங்க படித்து பார்ப்பீர்களானால் இதுல நன்றாக உங்களுக்கு புரியும். 5 பட்டணங்களிலே இந்த ஓரினை சேர்க்கையாளர்கள் மிகவும் பெருகி இருந்தார்கள். அவர்களுடைய பாவங்கள் மிகவும் பெருகி இருந்தது.